அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் இருக்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறத நம்ம கடைப்பிடிப்பாங்க. அதாவது திருவாதிரை நோன்புங்கிறது என்னென்னா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி நாளில் தான் அந்த விரதத்தை கடைபிடிக்கிற பழக்கம் நம்ம முன்னாலே, அதாவது நம்ம பழமை காலத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குங்க. மார்கழி மாதத்தில் வந்து எல்லா சிவாலயங்கள்லேயும் பொதுவாக வந்து ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரம் அன்று தான் நமக்கு வந்து இந்த க திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவர் வந்து நமக்கு காட்சி கொடுக்காரு. ஆருத்ர, அதாவது ஆருத்ர ருத்ரன் என்றால் கோபம் உடையவர். அதான் ஆருத்ர தரிசனமாக நமக்கு காட்சி கொடுக்காரு. இந்த நாளில் சிவபெருமான் வந்து நெருப்பு உருவாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய பலன்கள் வந்து இந்த ஆருத்ர தரிசனத்தன்றைக்கும் இந்த நம்ம சிவபெருமானை வழிபடும் போது அந்த பலன் கிடைக்கும். இந்த நாளில் எல்லா சிவாலயங்களிலும் நடராஜருக்கு அபிஷேகம் செய்வாங்க. ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரனும், அதாவது பெரு அதாவது சிவனும் பார்வதியும் வீதி உலா திருவிழாவாக நடைபெறுங்க. பொதுவாக வந்து இந்த நாளில் சிவனுக்குரிய நட்சத்திரமான இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானை நம்ம வழிபடும் போது நமக்கு வந்து சகல நன்மைகளும் ஏற்படுங்க. பொதுவாக வந்து கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழறதுக்காக பெண்கள் வந்து இந்த மாதத்தில் திருவாதிரை நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது அவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். இந்த நோன்பை நோம்புல எப்போ விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி காலையில் பதினொன்று நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி ஜனவரி பதிமூணாம் தேதி காலை பதினோரு இருபத்தி மணி இருபத்தி மூணு மணிக்கு முடிவடையுது. பௌர்ணமி திதிங்கிறது ஜனவரி பதிமூணாம் தேதி காலையில் அஞ்சு இருபத்தொன்று மணிக்கு தொடங்கி ஜனவரி பதினாலாம் தேதி அதிகாலையில் நாலு நாற்பதுக்கு முடிவருது. அப்போ திருவாதிரை நோன்பு மற்றும் ஆருத்ர தரிசனத்தை திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி தின தினத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து சகலவித நன்மைகளும் ஏற்படும். இந்த விரதம் இருக்கிறதுனால நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு ஒரு நல்ல அறிவு ஆற்றல் கூடும். மார்கழி மாத திருவாதிரை தினத்திலிருந்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை பூஜிச்சா, அதாவது கன்னி பெண்களுக்கு நல்ல ஒரு கணவன்மார்கள் கிடைப்பார்கள், மாங்கல்ய பலம் பெருகும். இந்த விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜை ரூமில் இருக்கிற சிவன் படத்துக்கு நம்ம பூஜைகள் செஞ்சு மலர்கள் தூ வில்வ மலர்கள் வாங்கி போட்டு நம்ம அர்ச்சனை செஞ்சு அவருக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வச்சு தூபதீபங்கள் காட்டி மனசார வழிபாடு செய்யலாம். சிவாலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்க நடராஜரும் சிவகாமி அம்மனையும் நம்ம தரிசிக்கலாம். காலையில் நடக்கும் தாண்டவ தீபாரணை அப்படின்னு சொல்லுவாங்க, அது நாலரை மணிக்கு, அதில் நம்ம கலந்துக்கலாம். அப்புறம் சுவாமிக்கு வந்து களி படைப்பாங்க இந்த திருவாதிரை அன்னைக்கு. அந்த களி படைக்கிற போது நம்மளும் இங்கே வீட்டில் கூட நம்ம சிவபெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியமாக களி கூட செஞ்சு படைக்கலாம். விரதம் இருக்கிறனால பகல் பூரா எதுவும் சாப்பிடாம நம்ம வந்து சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் அப்படிங்கிறத பக்தி ஏதேனும் இது ப படிச்சுட்டு இரவில் ராத்திரி ஆகும்போது நம்ம வந்து என்ன செய்யலாம்னா நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு உரிய இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது மார்கழியில் வர்ற நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அன்னைக்கு தான் சிவபெருமான் தாண்டவ கோலத்தில் தரிசிக்க முடியும். அதுக்கு பேர் தான் ஆருத்ர தரிசனம்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு நம்ம போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கவங்க விளக்கேற்றி சிவபெருமான் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சிவபெருமான மனசார வழிபடலாம். அன்னைக்கு காலையில் பதினொன்று இருபத்தி மூணு வரைய திருவாதிரை இருக்குங்க. அது கொண்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேயே இந்த திருவாதிரை இது வந்து நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தை இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் சிவபெருமானை உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்திலே வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முடியாதவங்க காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே அந்த டயத்தில் கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்போ அதாவது ஒரு பதினொன்று இருபத்தி மூணுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும்போதே நம்ம அவரை வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த நட்சத்திரம் வழிபடும் போது நமக்கு ஒரு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படுங்க. அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து ஆருத்ர தரிசன இந்த நாளில் பொதுவாக எல்லா நடராஜர் கோயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. திருவாதிரை தினத்தில் தான் தில்லை நடராஜ பெருமானுக்கு நம்ம வந்து அவர் வந்து அற்புதம் அற்புதமாக காட்சி அளிப்பார் அப்படிங்கிறது நமக்கு நம்ம அங்கே த இப்போல்லாம் நடராஜ கோயிலுக்கெல்லாம் நம்மளால் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போக முடியாதுங்க. வீட்டிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் நான் இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்க நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்பட்டுன்னு நானும் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.